என்னடா இந்த அங்கிள் சம்பந்தமே இல்லாம நம்ம கிட்ட உரண்டை இழுக்கிறாரு, யாரா அது அப்படின்னு பார்த்தா அப்புறம் தான் புரியுது. இந்த வீடியோ பாருங்களேன்.
Gonna say, நீங்க யாராவது சொல்ல போறீங்களா? நான் சொல்லிட்டுமா? And this award goes to Politalks.
நீங்க யாரா சொல்றீங்களா இல்ல நான் சொல்லட்டுமா? நம்மள பேசிதானே ஆகணும். திருப்பரங்குன்றம் இஷ்யூல இந்து இஸ்லாமியர்கள் சகோதரத்துவமா இருக்கணும்னு பேசியிருக்கோம், இந்தி திணிப்புக்கு எதிராக பேசியிருக்கோம், பெஹல்காம் தாக்குதல்ல இந்த தாக்குதலை இஸ்லாமியர்கள் பக்கம் திசை திருப்பாதீங்கன்றதை பத்தி பேசியிருக்கோம், மதுரையில இந்து இஸ்லாமியர்கள் எவ்வளவு ஒத்துமையா இருக்காங்கன்றதை பத்தி பேசியிருக்கோம், பெரியார் மேல ஏறி நின்று சாமியை பார்த்தாங்கன்றதையும் பேசியிருக்கோம். அவங்க நம்மள பேசலனா தான் ஆச்சரியம். இந்த அங்கிளுக்கு மத நல்லிணக்கம் பத்தி பேசினா பிடிக்காது, சமத்துவம் பத்தி பேசினா பிடிக்காது, குறிப்பா பெரியார் பத்தி பேசினா பிடிக்கவே பிடிக்காது. அதுலதான் நான் வந்து மாட்டிக்கிட்டேன். அதுக்காக இந்த அங்கிள் பிராமணர்களை பேச மாட்டாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. சமத்துவம் பேசுறது பிராமணர்களாவே இருந்தாலும் அவங்களையும் பேசுவாரு.
ராமானுஜரை சில பேர் கேட்கறாங்க, என்னங்க நியாயம்? மேல் தட்டு மனிதனுடைய தோல்ல கை போட்டு நீங்க போறீங்க, குளிக்க போகும்போது குளிச்சுட்டு வரும்போது ஒரு தாழ்த்தப்பட்ட ஒருத்தருடைய கையை பிடிச்சிக்கிட்டு வர்றீங்க, என்ன அர்த்தம்? தீட்டு படாதா தீட்டு படாதா அப்படின்னு கேட்டாங்க.
இந்த சுகிசிவம் அவர்கள் சமத்துவம் பேசுறதுனால அவரையும் விட்டு வைக்கல இந்த தற்குறி ப்ரோமேக்ஸ். சோ இந்த அங்கிள் ஒரு அக்மார்க் முத்திரை குத்துன. சரி, இப்ப அந்த அங்கிளோட கேள்விக்கு போயிருவோமா? வீடியோ ஃபுல்லா பாருங்க.
நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் இதைத்தான் அந்த அக்கா சொல்லுச்சு, அதைத்தான் நானும் கேட்டேன்.
இந்த அங்கிள் போன வீடியோல குடியரசு தின விழா எதுக்கு கொண்டாடுறோம்ன்றதே தெரியாம நான் ஏதோ அரசாங்கம்னு சொல்லிட்டேன், அதுக்காக தான் பதில் சொன்னேன்னு சொல்லிட்டு என்னமா பூசுறாரு பாத்தீங்களா? சரி, நானும் அரசாங்கம்னு சொல்லாம சட்டம்னு சொல்லியிருக்கணும், அது கூட கரெக்ட்னு வச்சுக்கோமே.
இந்த ரெண்டு சட்டத்தையும் பயன்படுத்தி சொத்தை உயிலாவோ அல்லது கிஃப்டாவோ எழுதி கொடுக்காம ஏன் கல்யாணம் பண்ணாரு? இதுதான் கேள்வி.
இந்த அங்கிள் படிச்சவரு ஏதோ ஷார்ட்டா ஒரு நிமிஷம் ரீல்ல சொன்னா போய் படிச்சு தெரிஞ்சுக்குவாரு அப்படின்னு பார்த்தேன். இல்ல, ஏன் இவங்க இன்னும் தற்கொலை ப்ரோமேக்ஸாவே இருக்கிறாங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு ஒரு சொத்தை கிஃப்டா கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க அதை எப்படி வேணா யூஸ் பண்ணிக்கலாம், எந்த கேள்வியும் கிடையாது. ஆனா பெரியார் கொடுக்க நினைச்சது அவரோட சொத்துக்களை மட்டும் இல்ல, ஒரு கட்சியையும் ஒரு அமைப்பையும் அது மூலமா வந்த ஒரு ரூபாய் காசா இருந்தாலும் தனக்கு பின்னாடி மக்களுக்கு போய் சேரணும்னு நினைச்சாரு. அதுக்கு அந்த காலத்துல கண்டிப்பா ரத்த உறவுகள் சார்ந்தவங்ககிட்ட தான் அதை கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா வாரிசை கண்டிப்பா தேர்ந்தெடுத்து ஆகணும்னு இருந்துச்சு. பெரியாரோட மனைவி நாகம்மையார் பெரியாருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு இருக்கும்போது இறந்துருவாங்க. பெரியாருக்கு பிறந்த பொன் குழந்தையும் சின்ன வயசுல இறந்து போயிரும். சோ ரத்த உறவுகள் சார்ந்த உறவுகள் யாருமே இவருக்கு கிடையாது. அப்படின்னா யாரை தேர்ந்தெடுக்கலாம்னு நினைக்கும் போது அண்ணாவை நினைச்சாரு, ஈவேக்கு சம்பத்தை நினைச்சாரு. ரெண்டு பேருமே வந்துட்டு பெரியார் கூட கருத்து வேறுபாடுகள் இருந்ததுனால அவங்களையும் ஒதுக்கி வச்சுட்டாரு. கருத்து வேறுபாடுன்றது சாதாரணமா இல்ல, அவங்க ரெண்டு பேருமே தேர்தல் பாதையை நோக்கி பயணிச்சதுனால அந்த எண்ணத்தை கைவிட்டுட்டாரு. அதுக்கப்புறமா அர்ஜுனன்றவரை தத்தெடுக்கணும்னு நினைச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல அவரும் இறந்து போயிடுறாரு. பெண் பிள்ளைகளை தத்தெடுக்கிறதுக்கான சட்டமும் அப்ப கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தான் அதை போடுறாங்க. அதனால மணியம்மையை பிள்ளையாவும் தத்தெடுக்க முடியாது. வேற வழியே இல்ல, ரெண்டாவது திருமணம் பண்ணியே தான் ஆகணும்ன்ற ஒரு சூழ்நிலை வரும்போது முப்பத்தி எட்டு வருஷமா குழந்தையே இல்லாம அந்த மனைவியோட வாழ்ந்த ஒருத்தர் ஐம்பத்தி ரெண்டு வயசு இருக்கும்போது அந்த மனைவி இறந்து போனதுக்கு அப்புறமும் இருபது வருஷமா எழுபத்தி ரெண்டு வயசுல மணியம்மையை கல்யாணம் பண்ற வரைக்கும் இருபது வருஷமா வேற எந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சு கூட பார்க்காதவர். மணியம்மையார் தானா முன் வந்து இயக்கத்துக்காக நான் ஐயாவா பெயரளவுல கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வருவாங்க. தனக்கு பிறகு மணியம்மையாருக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பை கொடுத்துட்டாரே அப்படின்றதுனால இயக்கத்துக்குள்ளேயே ஒரு பெரிய பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுக்காக மணியம்மையாரோட சேர்த்து அஞ்சு பேரை அந்த அமைப்புக்கான பாதுகாப்பாளரா நியமிப்பாரு. ஒன்பதாம் தேதி ஏழாவது மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல பெரியாருக்கும் மணியம்மையாருக்கும் கல்யாணம் ஆகும். ஆனா அதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இருபத்தெட்டாம் தேதி ஆறாவது மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலயே பெரியார் தன்னோட கைப்பட ஒரு அறிக்கை எழுதியிருப்பாரு. அவர் எழுதுனதை நான் இதுல ஆட் பண்றேன், ஃபுல்லா படிச்சு பாருங்க.
இதில் ஃபன் என்னன்னா, தனக்கு தானே டைப் பண்ணிட்டு அந்த ரெஃபரன்ஸில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்துருச்சு, I am சாரின்னு கமெண்ட் போட்டு வச்சிருக்கு. ஏமா நான் கூட நீ ஏதோ உண்மையிலேயே ரெஃபரன்ஸ் எல்லாம் காட்டுறேன்னு நினச்சி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தா திடீர்னு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்துருச்சுன்னு கமெண்ட் பண்ணியிருக்கேன்.
அந்த வீடியோல நான் சொல்ல நினைக்கிற கருத்துக்களை டைப் பண்ணி ஸ்கிரீன்ல காட்டியிருப்பேன். சரி, அறிவுலாம் இல்லையா அப்படின்னு கூட கேட்டிருப்பேனே, அப்ப கூட தெரிய வேணாமா இது நான் சொல்ல நினைக்கிற ஒரு கருத்து, ரெஃபரன்ஸ் இல்லை அப்படின்னு இவர் கமெண்ட் மூலமா தான் தெரிஞ்சுக்கிட்டாராமா.
டல்ஹௌசி பிரபுவோட வாரிசிறப்பு கொள்கை பற்றி தெரியுமா? அந்த சட்டம் போட்டது ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழு. உங்கள் டேடியார் கல்யாணம் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. நூற்றி ரெண்டு வருஷம் கேப் இருக்கு. உருட்ட தெரிஞ்சா உருட்டு.
அங்கிள், நீங்களாம் வெளியே போகும்போது உங்க தலைக்கு ஹெல்மெட் போட்டுக்கோங்க. ஏன்னா மண்டையில இருந்து நிரம்பி வழியிற உங்க மூளையை நாய் நக்கிர கூடாது பாருங்க. டல்ஹௌசி பிரபு அந்த சட்டம் போட்டது ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி செய்யும் போது, அதுக்கப்புறமா ஆங்கில அரசாங்கமே நேரடியா ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிடும் அப்படின்றத தெளிவா எழுதி அந்த வீடியோ கீழேயே பின் பண்ணிருப்பேன்.
அந்த வீடியோவில் ஆட்சியாளருக்கும் மன்னருக்கும் சொல்லிட்டு சைடு கேப்பில் கட்சி தலைவரை சொருகுச்சுல்ல. ஆட்சியாளர் மன்னர் கரெக்டு, ஆனால் கட்சி தலைவருக்கும் இந்த சட்டத்துக்கும் சம்மந்தமே கிடையாது.
அங்கிளை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்ல. அங்கிளுக்கு பின்னாடி இன்னொரு தற்குறி ப்ரோமேக்ஸ் உட்காந்து எழுதி கொடுக்குறாரு பாருங்க, அவரை சொல்லணும். ஏன்னா நம்ம உண்மையை சொல்லிட்ட உடனே அது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி பூசுறது, மறுபடியும் மறுபடியும் இதை கிஃப்டாவே கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டின உருட்டையே உருட்டுறது. ஒரு கட்சியோ இல்ல ஒரு அமைப்போ அதை சேர்ந்த தலைவர் மக்களோட பணத்தினால உருவான ஒரு கட்சியோ இல்ல ஒரு அமைப்போ தனக்கு பின்னாடி இவங்களுக்கு தான் சேரணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அதுக்கு கண்டிப்பா வாரிசு தேவை. இல்லைன்றதுக்கு ப்ரூஃப் நீ கொடு. பெரியார் காலத்துல வாழ்ந்த யாராவது ஒரு தலைவர்கள் வாரிசு இல்லாம தன்னோட அமைப்பை வேற ஒரு தனிநபர்கள்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்றதுக்கான எக்ஸாம்பிள் காட்டு பார்ப்போம். முத்துராமலிங்க தேவரா இருந்தாலும் தன்னோட சொத்துக்களை மட்டும்தான் முப்பத்தி ரெண்டரை கிராமத்தையும் பொதுமக்களுக்கு எழுதி வச்சாரு. எந்த ஒரு அமைப்பையும் எழுதி வைக்கல. அந்த ஒருவன் சொல்லிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொன்னாரு.
நான் ஆக்சுவலாக நம்ம எராமிஸ் அப்படி பேசுனதை பற்றி தான் நான் கேட்டேன். இது சம்மந்தமே இல்லாமல் எங்கள் டேடியாரும் அதைத்தான் சொல்லியிருக்காருன்னு அவரை கோத்துட்டு போயிடுச்சு. ஓ, அப்போ அவரும் இதை சொல்லியிருக்காரா?
அப்போ உனக்கு பெரியார் எதெல்லாம் சொன்னாரு எதெல்லாம் சொல்லலன்றதே உனக்கு தெரியாது. அவரை பத்தி படிக்காம தான் அவரை நீ விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்க. முதல்ல ஒரு பொது வெளியில வயசுக்கு மூத்தவங்களை எந்த மாதிரி பேசணுன்றதை கத்துக்க.
லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் கூட ஒருத்தரோட ஆறு வருஷத்துக்கு மேலே ஒன்றா வாழக்கூடாதுன்னு உங்கள் ஆளுங்க சொன்னதை பற்றி போன வீடியோவில் நான் கேட்டிருந்தேன். அதை மட்டும் நேக்காக ஸ்கிப் பண்ணிட்டீங்களே.
என்னமோ நான் லிவிங் ரிலேஷன்ஷிப் பத்தி ஏற்கனவே என் வீடியோல நான் போட்டிருந்த மாதிரியும், பெரியாரிஸ்டோட அமைப்புகளை நான் இருக்கிற மாதிரியும், திராவிட கழகத்துல நான் இருக்கிற மாதிரியும் இந்த கேள்வி நீ என்கிட்ட கேட்கிறியே. உனக்கு உண்மையிலே தைரியம் இருந்தா பெரியாரிஸ்டுகள் எல்லாம் ட்ரோல் பண்றதை விட்டுட்டு ஒரு பெரியாரிஸ்ட்டை கூப்பிட்டு ஒரு சேரை போட்டு உன் சேனல்ல உட்காந்து கருத்து ரீதியா விவாதம் பண்ணு. அதுக்கு தைரியம் இருக்கா உனக்கு? இந்த மாதிரியான குரூப்ஸ் எல்லாம் எப்படின்னா பெரியாரிஸ்டுகள் கிட்ட கருத்து ரீதியா மோதாம அதை எதிர்கொள்ள தைரியம் இல்லாம மேடையில கூட ஆரவாரப்பட்டு அடிக்கிறதுக்கு கை வாங்கிடுவாங்க.
தமிழே முட்டா பசங்க பாஷை, காட்டு மிராண்டிங்க பாஷை, தமிழ் எழுத்தை சுருக்கணும், அயல்நாட்டு பாஷை மொழி, என்ன பதில் இது?
அங்கிள் நீங்க தான் தற்குறியாச்சே, உங்களுக்கு எப்படி புரியும்? நான் வேணா ஆடியோ போட்டு காட்டட்டுமா? அறிவியல் பூர்வமான நூல்களை மொழிபெயர்க்கணும்னு சொல்லியிருப்பாரு. அறிவியல் பூர்வமான நூல்கள் நிறைய இங்க எழுதப்படணும்னு சொல்லியிருப்பாரு. தமிழ் எழுத்துக்களை சுருக்கணும்னு சொல்லியிருப்பாருன்னு நான் சொல்லியிருந்தேன்.
ரெண்டாயிரம் வருஷமா நமக்கு என்ன இருக்குது? மற்ற நாட்டான் செய்யற காரியம் நம்ம ஏன் முடியல? செய்யறதுக்கு என்ன இருக்குது? அப்படி ஒண்ணு இருக்குன்னா எது? குரல்ல பாப்பியா, நாலடியார்ல பாப்பியா, ராமாயணத்துல பாப்பியா, பாரதத்துல பாப்பியா, சங்க இலக்கிய வெங்காயம் அதுல இல்லையா நீ பார்க்க முடியுமா? எதுல இருக்குது? உன் இதுல இருக்கிறதெல்லாம் இந்த சாமி அவன் பண்டாச்சு, அதுகளுடைய ஒழுக்கம் நாணயம் உன்னுடைய முட்டாள்தனம் அதுதானே அதுல இருக்குது. நீ வளர்றதுக்கான காரியம் எதில் இருக்குது? காட்டுமிராண்டி காலத்தில் உண்டானவன், காட்டுமிராண்டி கருத்தை விளக்குனவன், இன்னைக்கு வந்தவன் அவன். இன்றைய நிலைமை பற்றி, நாளைக்கு நாம நடந்து கொள்ள வேண்டிய முறையை பற்றி, இன்னும் உலகம் மாறுறது எப்படி ஆறும்னு அதுக்கு தகுந்தபடி நம்ம திருத்திக்கிறத பற்றி நம்மகிட்ட எந்த இலக்கியம் இருக்குது? அமெரிக்கா எங்க இருக்குது, நாம் எங்க இருக்கிறோம்? பத்தாயிரம் மைலுக்கு மேல சொல்றோம் அமெரிக்கா. என்ன நாம எவ்வளவு தூரத்தில் இருக்கிறோம்னு அர்த்தம்? எடுத்துக்கிட்டோம்னா நம்பரை போட்டு திருப்பி கூப்பிட்டா ஏன்னு கேட்கலான்னு. பதினையாயிரம் மைல்ல பத்தாயிரம் மைல் தூரம் இருக்கிறவன் கூப்பிட்ட உடனே ஏனுங்கிறோம். அவன் வாய் மூடுறதுக்கு முன்ன அந்த சத்தம் நமக்கு வருது. சந்திர மண்டலம் எங்கடா இருக்குன்னா ரெண்டு லட்சத்து முப்பதாயிரம் மைலுங்கிறோம். எப்படா போகலாம்னா இன்னைக்கு போறப்ப அஞ்சு நாள்ல போய் சேரலாம்ங்கிறோம். அதுக்கு உண்டான அறிவு தான் இப்ப மனுஷனுக்கு தோணும்.
இந்த தற்குறி அங்கிள் என்ன பண்ணுது, இவ்வளோ டீட்டெயில்டா என்னால படிக்க முடியாது, அந்த ஆடியோலாம் கேட்க முடியாது, நீ எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படிங்குது. அங்கிள் உங்களுக்கு இன்னும் புரியல, இருங்க நான் எங்க அண்ணனை கூட்டிட்டு வரேன்.
ஏன் மீச மொழி என்று சொல்லி ஏன் காட்டுமிராண்டி மொழின்னு எங்க ஐயா சொல்றாரு? ஏன் சொல்றாரு? இந்த புராண புழுதிகள்ல இருந்து இந்த மொழி பிரிக்க முடியலையேங்கிற வேதனை சொல்றாரு. அதே தலைவன் தான் சொல்றான், ஒருவர் முழுமையான தமிழ் பற்றாளராக தமிழை விரும்புவராக இருப்பாரே ஆனால் நான் காலங்காலமாக அவருக்கு அடிமையாக இருப்பேன் சொல்றார். அதே தலைவர் தான் சொல்றாரு. இதை நீ இனிமே சொல்லு, காட்டுமிராண்டி மொழின்னு ஏன் சொன்னா, உங்க ராமாயணம், உங்க மகாபாரதம், உங்க பாஞ்சாலி சபதம், இந்த ஏழவு கர்மாந்திரம், தேவாரம், திருவாசகம், அந்த இந்த புராண புழுகளை சுமந்த மொழியாக கொண்ட மொழியாக இந்த தமிழ் இருந்து போகிறதே நினைச்ச ஆதங்கத்துல சொன்னார் காட்டுமிராண்டி மொழி. அவருக்கு மொழி மேல பற்றுலாமையாடா, இந்த நாட்டு மேலையும் இந்த மக்கள் மேலையும் பற்றுலாமையா? தனி தமிழ்நாடு கேட்ட முதல் தலைவன் இந்த நாட்டுல தந்தை பெரியார்.
எப்படி எங்க அண்ணன் தெளிவா விளக்கம் கொடுத்தாரா?
சோத்தையும் பிய்யும் கரைச்சிங்க அப்படின்னு அர்த்தம்.
இதுல ஜாதி, மதம், மொழி, இலக்கியம், நல்லா கேட்டுங்க, மொழி, இலக்கியம் இதெல்லாத்தையும் எடுத்துட்டு எவன் சமூக தொண்டு செய்கிறானோ அவன் சோத்தையும் டேஷையும் கரைச்சி திங்கிறவன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
நான் நாட்டுப்பற்றோ இன.
இதைத்தானையா நானும் சொன்னேன், மொழி இலக்கியத்தை தூக்கி பேசுகிறவனை அவர் திட்டியிருக்காரு அப்படின்னு. இதை எப்படி நீ ஜஸ்டிஃபை பண்ண போற? ஆன்சர் எங்க?
அங்கிள், நீங்க தற்குறின்னு எனக்கு தெரியும், ஆனா தேர்ந்தெடுக்கப்பட்ட தற்குறின்னு இப்பதான் தெரியுது. ஒரு தனி மனுஷனுக்கோ இல்ல ஒரு சமுதாயத்துக்கோ தொண்டு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அங்க மொழியோ இனமோ நாடோ சாதியோ மதமோ எதுவுமே குறுக்க நிக்க கூடாதுன்னு அவர் சொல்லியிருப்பாருன்னு நான் சொன்னேன்.
சமுதாய தொண்டு செய்யறவன்னா அவனுக்கு கடவுள் பக்தி இருக்கக்கூடாது, மரபக்தி இருக்கக்கூடாது, மற்றும் தேசபக்தி இருக்கக்கூடாது, மொழி பக்தி இருக்கக்கூடாது. சமுதாய பக்தி ஒண்ணுதான் இருக்கணும். அவனாலதான் ஏதாவது செய்ய முடியும். எந்த பையன் கடவுளையோ மதத்தையோ சாஸ்திரத்தையோ மொழியோ இலக்கியத்தையோ கையில வச்சுக்கிட்டு சமுதாய தொண்டு செய்யறானோ அவன் சோத்தையும் பிய்யும் கரெக்ட் அப்படின்னு அர்த்தம்.
தற்குறி அங்கிள், இதுல என்ன தப்பு கண்டுபிடிச்சீங்க நீங்க? முத்துராமலிங்க தேவர் தான் சொத்தை எல்லாம் பொதுமக்களுக்கு எழுதி கொடுக்கும்போது சாதிங்கிற ஒன்ன உடைச்சாரு. அன்னை தெரசா வேற மொழி பேசுறவங்களா இருந்தாலும் நம்ம நாட்டுக்கு வந்து நம்ம மக்களுக்கு சேவை பண்ணி மொழிங்கிற ஒன்ன உடைச்சாங்க. அர்ஜென்டினாவில பிறந்து கியூப நாட்டு மக்களுக்காக உயிரை கொடுத்த சேகுவரான்றவரு நாடுன்ற ஒன்ன உடைச்சாரு. இப்படி சமுதாயத்துக்கோ இல்ல தனி மனுஷனுக்கோ தொண்டு செய்யணும்னு முடிவு பண்ணி தன்னை முழுமையா அதுல இறக்கிக்கிட்டு ஈடுபடணும்னு நினைச்சா அவர் சொன்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உடைச்சுதான் அங்கிள் ஆகணும்.
சென்டர் ஃப்ரெஷ் விளம்பரத்தில் வர மாதிரி கடகடன்னு ஏதோ ஒன்று அடிச்சு விடுறதால வீவர்ஸ்னாலே இதை ரியலைஸ் பண்ண முடியறது இல்லை.
அங்கிள் புரியலன்னா செவிட்டு மிஷின் வாங்கி மாட்டுங்க, மக்களுக்கெல்லாம் புரியும். இந்த அங்கிளுக்கு இதுக்கு மேல விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கும் மேல இந்த வீடியோவையும் எடுத்து போடுவேன் அப்படின்னு நினைச்சா நம்மளால ஒருத்தர் பொழைச்சிட்டு போட்டோம். ஏன்னா அவங்க யாருன்னு தெரிஞ்சு போச்சு, அவங்களுக்கு இதுதான் பொழப்பு, நம்மளுக்கு நிறைய பொழப்பு இருக்கு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிற நீ? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சு இருக்கிறல நீ? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல நீ?
ஐயோ அங்கிள், நான்லாம் எதுவும் நினைக்கல, நிஜமாவே நீங்க பைத்தியம் தான்.